தமிழ்நாட்டிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய தூய வேளாங்கண்ணி மரியன்னை ஆலயத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ஆலயத்திற்கு இன்னைக்கு முதல்ல வருடந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் போய் குவிறது இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னா, அந்த அன்னைக்கிட்ட என்ன வரம் கேட்டாலும் அது உடனே நடக்கும். அப்படி பதினாறாம் நூற்றாண்டுல நடந்த மூன்று வியக்கத்தக்க புதுமைகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒன்று, இடைய சிறுவனுக்கு அன்னை காட்சி கொடுத்திருக்காங்க. பண்ணையார் வீட்டிற்கு ஒரு சிறுவன் பால் எடுத்துட்டு போயிருக்கான். அவன் பால் எடுத்துட்டு போயிட்டு இருக்க வழியில வேளாங்கண்ணி அப்படின்ற குளத்திற்கு பக்கத்துல அன்னை காட்சி கொடுத்திருக்காங்க. அதை அந்த சிறுவன் பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்பவே மெய் சிலிர்த்து போயிருக்கான். அந்த விஷயத்தை போய் ஊர் மக்கள் கிட்ட எல்லாம் சொல்லும் பொழுது மக்கள் யாருமே நம்பல. கடைசியில அவன் பாத்திரத்துல இருக்கக்கூடிய பால் வந்து அந்த தருணத்துல பொங்கியிருக்கு. அப்பதான் முதல் முறையா அன்னை காட்சி கொடுத்திருக்காங்க. அந்த இடத்துலயே அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாமே அன்னையை பார்த்து ரொம்பவே வியந்து போய் மண்டியிட்டு அவங்களோட வேண்டுதலை சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக, தயிர் விற்ற முடவனுக்கு கால் நலமடைகிறது. பதினாறாம் நூற்றாண்டுல மறுபடியுமே அன்னை காட்சி கொடுத்திருக்காங்க. நடுத்திட்டு அப்படின்ற இடத்துல ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி அப்போ நடுத்திட்டு அப்படின்ற இடத்துல ஒரு கால் ஊனமுற்ற ஒருவர் வந்து மோர் வித்துட்டு இருந்திருக்காரு. அந்த முடவர் கிட்ட போயிட்டு அன்னையானவங்க நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு செல்வந்தர் கிட்ட போயிட்டு நாகப்பட்டினத்துல ஒரு ஆலயம் கட்ட சொல், மகனே எழுந்து போய் இந்த விஷயத்த செல்வந்தர் கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன், அம்மா என்னால் எப்படி நடக்க முடியும், என்னால் நடக்க முடியாதேம்மா அப்படின்னு சொல்லியிருக்கான். இல்ல உன்னால் முடியும், நீ எழுந்து போ அப்படின்னு அன்னை சொல்லியிருக்காங்க. உடனே இந்த சிறுவன் எழுறான், ஓடுறான். அந்த விஷயத்த அந்த செல்வந்தர் கிட்ட போய் சொல்றப்பதான் அவனுடைய கால் தரையிலே படிந்திருக்கு. இந்த தருணத்துல இரண்டாவதாக அன்னை காட்சி கொடுத்திருக்காங்க. மூன்றாவதாக, போர்ச்சுகீசிய மாலுமிகள் எல்லாமே கப்பல்ல இருந்து கரையை வந்து சேர்ந்தடைகிறாங்க. அவங்க பாய்மர கப்பல்ல பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கடும் புயல் வெள்ளம், அதாவது சீற்றமானது, இயற்கை சீற்றமானது அந்த டைம்ல அடிச்சிருக்கு. அப்போ பொழுது அந்த மாலுமிகள் எல்லாமே கை குவிச்சு கரம் வேண்டி மண்டியிட்டு, அன்னையே நாங்க எப்படியாவது அந்த கரையை பாதுகாப்பாக வந்து அடையணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. அந்த டைம்ல கொஞ்ச நேரங்க அப்புறமே அந்த காற்றோட தாக்கமானது ரொம்பவே குறைய ஆரம்பிச்சிருக்கு. அதற்கப்புறம் அவங்க பாதுகாப்பாக கரையை வந்து அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் மாலுமிகள் வந்து அன்னைக்காக ஒரு கோயிலுமே அந்த இடத்துல கட்டினாங்க. இந்த மாதிரி பதினாறாம் நூற்றாண்டுல ஏகப்பட்ட புதுமைகள் நடந்திருக்கு அந்த கோயில்ல. அன்னையானவங்க புதுப்பிச்சு காமிச்சிருக்காங்க. அதனாலதான் இந்நாள் வரைக்கும் வேளாங்கண்ணி அப்படின்னு சொன்னாலே, நாகப்பட்டினம் அப்படின்னு சொன்னாலே வேளாங்கண்ணி மாதா சர்ச் எல்லாத்துக்கும் ஞாபகத்துல வரும். அது உண்மைதான். அப்படி அவங்க வேண்டிக்கிட்ட பிரார்த்தனைகள் எல்லாமே உண்மையாவே நடக்குது அப்படின்றதுதான் அந்த அன்னையோட ஒரு பிரத்யேகமே. இந்த மாதிரி ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அறம் ஆன்மீக செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.